அனைவருக்கும் வணக்கம். பென்னிக்குயிக் பாலசிங்கம். இப்போ ஒரு வாரமாக கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து கொட்டுதான், குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் வந்து கொட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆனால் இந்த வேலை எப்போ இருந்து நடக்குது தெரியுமா? கேரளாவில் இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகள் குறிப்பாக அதான் இங்கே வருது. என்ன, எதையுமே அந்த கழிவுகளை கேரளாவில் எதையும் புதைச்சிடக்கூடாது, அதை ரீசைக்கிள் பண்ணக்கூடாது. அவன் என்ன செய்யறான், அங்கே இருக்கக்கூடிய ரொம்ப டேஞ்சரஸ், என்ன ரொம்ப கொடூரமான பட்டியலில் இருக்கக்கூடிய கழிவுகளை என்ன செய்யறான், தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர்றான். இதுக்கு இங்கே ஏஜென்ட் இருக்கான். விஷயம் என்னன்னு கேட்டால், இந்த மருத்துவ கழிவுகளை கொண்டு வரக்கூடிய வண்டி தமிழ்நாட்டு வண்டியாக தான் இருக்குது. அதான் பிரச்சனை. இங்கே கேரளா வண்டியில் அவன் கொண்டு வர்றதில்லை. இதுக்குன்னு ஆட்களை வச்சிருக்கான். வண்டிகளை விலைக்கு வாங்குறான் தமிழ்நாட்டில் வந்து, அங்கே கொண்டு போய் மூட்டை மூட்டையாக கட்டி கொண்டு வர்றான். இப்போ 2 நாளைக்கு முன்னால் நடுக்கல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது திருநெல்வேலி மாவட்டத்தில். அது எங்கே இருக்குது? இந்த செக் போஸ்ட் இருக்கு பாருங்க புளியரை, அங்கேருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது நடுக்கல்லூர். 50 கிலோமீட்டருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அந்த கழிவு என்ன செய்யுது, பயணம் பண்ணுது. ரெவன்யூ இருக்கு, போலீஸ் இருக்கு, ஆர்டிஓ இருக்கு, எல்லாத்தையும் தாண்டி அவன் என்ன செய்யறான், 60 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் என்ன செய்தான், மருத்துவ கழிவை குளத்துல போட்டுட்டு வராங்க. குளத்துல போட்டுட்டு வரான். கேட்க ஆளு கிடையாது. 2 வருஷத்துக்கு முன்னால இந்த மாதா அமிர்தானந்தமயின்னு ஒரு அம்மா இருக்கு, பெரிய உலகத்துல பெரிய சாமியார். அந்த அம்மா என்ன செஞ்சு தெரியுமா, அதோட மருத்துவ கழிவுகளை, அதோட நிறுவனத்துல மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகளை கொண்டாந்து கம்பம் பக்கத்துல முப்போக நெல் விளையக்கூடிய பகுதியில் தென்னந்தோப்புல புதைச்சி வச்சாங்க இந்த கழிவை. தெரிஞ்சுக்கோங்க, பேர் என்ன பேரு? God's own country, கடவுளினுடைய தேசம். நீ கடவுளினுடைய தேசம்னா நீ அங்க ரீசைக்கிள் பண்ணுடா, இங்க எதுக்குடா அனுப்பி விடுதா உன் கழிவை? இங்க அனுப்பி விட்டு குளத்துல, நடுக்கல்லூர் வந்து பொதுவா ஆடு மாடு நிறைய இருக்கக்கூடிய பகுதி, அங்க கொண்டு போடுதா. தாமிரபரணி பாசனம்ங்க நடுக்கல்லூர், தாமிரபரணி பாசனத்துல கொண்டு போடுதான். அப்ப இவன் ஆத்துல எவ்வளவு கழிவை போட்டிருப்பான் நினைச்சு பாருங்க. புளியரை சோதனை சாவடியில, புளியரில் இருக்கக்கூடிய ஆர்டிஓ சோதனை சாவடி இருக்கு, ஃபாரஸ்ட் சோதனை சாவடி இருக்கு, காவல்துறை சோதனை சாவடி இருக்கு. நீங்க அதை எதையும் கண்டுக்கிறது இல்லையா? கேரளாக்குள்ள போய் பாருங்க, கம்பி வச்சிருக்கான். எவ்வளவு நல்லா கம்பி வச்சு என்ன செய்வான், அரிசி போகுதான்னு சொல்லி என்ன செய்வான், வைக்க வண்டி, வைக்கோல் கொண்டு போகக்கூடிய வண்டி, அவன் ஊர்ல இருக்க மாடு திங்கக்கூடிய வைக்கோல் வண்டியில என்ன செய்தான், நீள கம்பி வச்சு உள்ள குத்துவான் குமிழியில. நான் பார்த்திருக்கேன் கண்ணால. ஏன்னா உள்ள வேற ஏதாவது இருக்கான்னு சொல்லி பாக்குறதுக்கு என்ன செய்யறான், நீள கம்பி வச்சு குத்துறான். அவன் அவ்வளவு சரியா இருக்கான் அவன் நாட்டை பாதுகாக்க. நம்ம காவல்துறை, நம்முடைய வருவாய்த்துறை, நம்முடைய ஆர்டிஓ, நீங்க கவனமா இருந்தா இவன் இங்க கொண்டாந்து கொட்டியிருப்பானா அந்த கழிவை? கழிவை கொட்டுதவையெல்லாம் தமிழ்நாட்டுக்கார. அங்க இருக்கக்கூடிய பிரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் உடச்சி என்ன செய்தான், அதாவது என்ன சொல்றது, ரொம்ப கொடூரமான இந்த வாஷிங் மிஷின் கழிவுகள்லாம் இங்க தமிழ்நாட்டில் பாவூர் சத்திரத்தில் கொண்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம.
வேற தொழில் இல்லையாடா உங்களுக்கு? சொல்லுங்க. நமக்கு எத்தனை தொழில் இருக்கு? நம்ம முன்னோர்கள் கற்றுக் கொடுத்துட்டு போன எத்தனை தொழில் இருக்கு? அங்க இருக்க அங்க அவன் கழிச்சு போட்ட குப்பையை தாங்க உணர்ந்து நீ தொழில் பண்ணணுமா? உழைக்கிற சமுதாயம் நீ எந்த வகையில நீ உழைக்கலாமே. இந்த கழிவு கொண்டு வந்தா நம்ம உழைக்கணுமா சொல்லு பாப்போம். குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் அந்த வண்டியை ஓட்டிட்டு வந்த பையனை தூக்கி உள்ள போடணும். போட்டா தான் என்ன செய்ய மாட்டான், கழிவை கொண்டு வர மாட்டான். கேரளாக்காரன் என்ன செய்யணும், இந்த காட்ஸ் ஓன் கண்ட்ரி நீ போர்டு வச்சிருக்கல, அதை கலத்திரு கொஞ்ச நாளைக்கு, சரியா? அதை கலத்திட்டு நீ மனுஷனா மாறு முதல்ல. உன் ஊர் கழிவு என்ன செய்ய, உன் ஊரில் வச்சுக்கோ, ரீசைக்கிள் பண்ணு, முறைப்படுத்து. அதை விட்டுட்டு இந்த அப்பாவிகள் நீ சாப்பிட்றதுக்கு சோறு கொடுக்குற இந்த தமிழ்நாட்டை நீ அடிக்கலாமா சொல்லு பாப்போம். நியாயமாயா இது? நம்ம ஆளுக்கு ஒரு நியாயமாக நடந்துக்கோங்கப்பா. உன் ஊரை நாசம் பண்ணுறதுக்கு நீ அங்கேருந்து மருத்துவ கழிவு கொண்டு வரிய, நியாயமாயா இது? சொல்லு பாப்போம்.